வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு பதிவு. அதாவது இந்த பதிவு விளம்பரம் பார்த்தா எப்படி காசு எப்படி காசுன்னு கேட்குறாங்கல்ல அவங்களுக்கு, அப்புறம் விளம்பரம் பார்த்தா இவ்வளோ காசு தர முடியாதுன்னு சொல்கிறாங்கல்ல அவங்களுக்கும் தான். அதாவது என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் விட்றாங்கன்னு அந்த மாதிரி கதையெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி நம்ம உடச்சி விட்றோம். ஓகேவா? நீங்கள் எல்லாருமே இப்போ பார்க்க போகிறீங்க விளம்பரத்துக்கு எவ்வளோ காசு, எந்தெந்த கம்பெனி எவ்வளோ செலவு பண்ணுறாங்க அப்படின்ட்டு. மீடியா இந்த டாப்பிக்கை டச்சு பண்ணாமல் இருக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். ஏன்னா அவங்க வாங்குகிற சம்பளமே விளம்பரம் பார்த்து வர காசு தான். ஓகே, விளம்பரத்துலேருந்து வர காசு தான். ஏன்னா விளம்பரம் பார்த்து வர காசு நம்மளுக்கு வருது. அவங்களாம் விளம்பரத்துலேருந்து வந்து வேலை செஞ்சு சம்பளம் வாங்குறவங்க. ஓகேவா? They are employees, அவங்க ஓனர்ஸ் கிடையாது. நம்மளும் வந்துட்டு எம்ப்ளாயிஸ் மாதிரி தான். பட் ஆனால் நம்ம வந்து பிஸ்னஸ் ஃபார்மில் இருக்கோம். அவங்க வந்து அந்த கம்பெனிக்கு பார்ட்னர் கூட இல்லை, வேலையோடு எப்போனா தூக்கலாம். ஆனால் நம்மளுக்கு அப்படிலாம் கிடையாது. ஓகேவா? நம்ம இங்கே மெம்பர்ஷிப்பில் இருக்கோம், அவங்களுக்கு மெம்பர்ஷிப் கிடையாது, ஜஸ்ட் லேபர்ஸ். ஸோ இப்போ நம்ம இந்த டாபிக் போவோம். இதில் அட்வர்டைஸ்மெண்ட் பேஸ் பண்ணி எப்படி நம்மளுக்கு இன்கம் வருதுன்றத இங்கே சொல்லலை. அதுக்கு பதிலாக எந்தெந்த கம்பெனிஸ் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்க்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். இதை பார்த்து முடிக்கும் போது உங்களுக்கே புரியும் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்லேருந்து அமௌண்ட் வருமா வராதா அப்படின்றது. நன்றி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் புரியும், இல்லைனா ஒன்றும் புரியாது. ஸோ ஸ்கிப் பண்ணி பார்க்குறவங்களா இருந்தால் இப்போயே கிளம்பிடுங்க. Bye bye.
First YouTube. யூடியூப்பில் நூறு வியூஸ்க்கு எவ்வளோ பே பண்ணுறாங்க யூடியூப் அப்படின்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் விளம்பரம் பார்க்குறது நம்ம. ஓகே, நம்ம தான் விளம்பரம் பார்க்குறோம். ஆனால் வீடியோ போடுற அவங்களுக்கு ஏன் பைசா போகுது? நீங்கள் விளம்பரம் பார்க்குறீங்க, நீங்கள் ஒரு வேளை யூடியூப்பில் வந்துட்டு ஒரு நாளைக்கு ஒரு நூறு விளம்பரம் பார்க்குறீங்க அப்படின்னா இதில் இருக்க கணக்குப்படி உங்களுக்கு அஞ்சு ரூபா வச்சு யூடியூப் தரணும். ஓகேவா? ஆனால் உங்களுக்கு பதிலாக அவங்களுக்கு ஏன் கொடுக்குறாங்க? ஏன்னா அவங்க கண்டென்ட் கிரியேட்டர்ஸ். ஆனால் விளம்பரம் பார்க்கறது யார்? நீங்கள். அதே மாதிரி டிவியில் விளம்பரம் பார்க்கறது யார்? நீங்கள். ஆனால் அந்த விளம்பரத்தை போடுற டிவி சேனல் தான் காசு, உங்களுக்கு காசு கிடையாது. நீங்கள் அந்த டிவி சேனல் பார்க்கறதுக்கே காசை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்ருக்கீங்க. நீங்கள் ஒன் ஆஃப் the subscribers. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு சப்ஸ்கிரிப்ஷன் சார்ஜுன்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து தனியாக ஒரு காசும் அதுலேயும் வாங்குறாங்க. ஓகேவா? இந்தந்த இது எக்ஸ்க்ளூசிவ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியும் பே பண்ணுறாங்க. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு நூறு விளம்பரம் பார்க்குறீங்கன்னா யூடியூப் உங்களுக்கு இந்த பத்து ரூபா அப்படின்னு தரணும். இந்த இருக்க மேக்ஸிமம் அமௌண்ட் பத்து ரூபா பதினொ ஐம்பது பைசா, சரி பத்து ரூபா தொண்ணூறு பைசா, இந்த பைசா வந்து உங்களுக்கு கன்ஃபார்மாக தரணும் யூடியூப். நூறு விளம்பரம் பார்த்தா ஏன் தரலன்னு யூடியூப் என்ன கேள்வி கேட்டிருக்கீங்களா? யூடியூப் நினச்சா தர முடியுமா முடியாதான்னு நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் ஒரே சேனலில் பார்க்கல. இது வந்து ஒரே சேனலில் பத்து விளம்பரம் பார்த்தா இந்த அமௌண்ட் வருது அப்படின்னு அவங்களுக்கு போகுது. நீங்கள் ஒரே சேனலில் பத்து விளம்பரம் பார்த்துருந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த இது போகுது, நூறு வியூஸ் போகுது, அப்படி போகுது. ஆனால் நீங்கள் ஏர்ன் பண்ணணுன்னா ஏன் உங்களை யூடியூப்பால் உங்களுக்கு தர முடியல? தர முடியாதா? தர முடியும். யூடியூபும் ஒரு அப்ளிகேஷன் தான். எல்லா செக்டார்லேயும் அவங்களால பண்ண முடியக்கூடிய ஆப்ஷன்ஸில் இதுவும் ஒன்று. சார் அடுத்து எவ்வளோ யூடியூப்க்கு விளம்பரத்துக்கு காசு வருதுன்னு தெரியல. யூடியூப் வந்து வெறும் நூறு வியூஸ்க்கே வந்து பத்து ரூபா தராங்கன்னா எவ்வளோ யூடியூப்க்கு காசு வருதுன்னு தெரியணும்ல, அதை இப்போ பார்க்கலாம்.
யூடியூப்பில் வந்துட்டு இவ்வளோ இது வியூஸு, இவ்வளோ சப்ஸ்கிரைபர்ஸ், இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே போட்டிருக்கு இதில். இது போக யூடியூப்பில் எப்படி வருமானம் வருது, ஆட்சென்ஸ். யூடியூப்பால் எப்படி பே பண்ண முடியுதுன்னு பார்த்தா ஆட்சென்ஸ். இது மூலியமாக தான் யூடியூபர்ஸ்க்கு இவங்க காசு கொடுக்குறாங்க. யூடியூப்க்கு என்ன வருமானம்? யூடியூப் வந்து மெயின் சோர்ஸு அட்வர்டைசிங் தான். அதில் தெளிவாக கூகுள்லேயே போட்டுட்டான். யூடியூபோட பிளா கூகுள் வந்துட்டு யூடியூபோட தான். சரி, யூடியூப் வந்து கூகுளோட தான். ஓகேவா? ஸோ இதில் தெளிவாக போட்டிருக்கு. யூடியூபோட சோர்ஸே வந்து அட்வர்டைஸ்மெண்ட் ரெவன்யூ தான். அடிஷ்னல் ஏர்னிங்ஸ் we monthly வந்துட்டு subscription business, premium, YouTube premium ஒன்றுமே இல்லை. அது என்னென்னு பாருங்கள். Such as super chat, super chat, channel membership, merchandise. விளம்பரத்துலையும் அதான் பண்ணுறாங்க. அது இல்லாமல் தனிப்பட்ட முறையில் சூப்பர் சேட்டு, சேனலுக்கு தனியாக மெம்பர்ஷிப்புன்னு ஒன்று. மெம்பர்ஷிப் வந்தாலே அதில் சூப்பர் சேட்டு பண்ண முடியணும்ல. இது இல்லாமல் சூப்பர் சேட்டுக்கு தனியாக வேறு, அதுக்கு வேறு தனியாக பே பண்ணுற மாதிரி அந்த ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. மெர்ச்சன்டைஸ் பண்ணுறாங்க தனிப்பட்ட முறையில். இந்த யூடியூபர்ஸ் அவங்களோட ப்ராடக்ட்ஸை கூட சேல் பண்ண முடியும், அது கூட இவங்க இது பண்ண முடியும். ஸோ அதுவும் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு அடிஷ்னல் ரெவன்யூஸ் தான். ஆனால் யூடியூப்கிட்ட ப்ராடக்ட்ஸே இல்லை. ஃபிசிக்கலாக யூடியூப் கிட்ட ஒரு ப்ராடக்ட் கிடையாது, எல்லாமே டிஜிட்டல் ப்ராடக்ட்ஸ் மட்டும்தான். இந்த சூப்பர் சேட்னா என்ன, மெசேஜ் அனுப்புறது தானே. லைவில் போய்ட்டு உட்காந்து மெசேஜ் பண்ண போகிறாங்க. சூப்பர் சேட்னா அவங்க பேருக்கு எக்ஸ்ட்ரா கலர் வரும், அவ்வளோதான். அதுக்கு எக்ஸ்ட்ரா காசு வாங்குறாங்க. மெம்பர்ஷிப் பணம் இருக்குன்றவன் எது எதெல்லாம் செலவு பண்ணுறான்றதை பாருங்கள். அடுத்து நார்மலாக ஒரு விளம்பரத்துக்கு எவ்வளோ யூடியூப்க்கு கிடைக்கிது, எவ்வளோ கொடுக்குறாங்க ஒரு விளம்பரத்துக்கு அப்படின்னு பார்த்தா ஜீரோ பாயிண்ட் எயிட் டூ பைஸ்லேருந்து ரெண்டு ரூபா நாற்பத்தஞ்சு பைசா. எதுக்கு? ஸ்கிப்பபிள் ஆட்ஸ்க்கு. ஓகே, ஸ்கிப் பண்ணுற ஆட்ஸ் நம்ம அஞ்சு செகண்ட் பாஸ் ஸ்கிப் பண்ணுறோம்ல, அந்த விளம்பரத்துக்கு ஒரு யூடியூபருக்கு எண்பத்தி ரெண்டு பைசா ஒரு விளம்பரத்துக்கு கிடைக்குது பர் வியூ அப்படின்னு தெளிவாக போட்டிருக்கான் ஒரு விளம்பரத்துக்கு. ஓகே, ஸ்கிப்பபிள் மிட்ரோல் ஆட்ஸ், நடுவில் வர ஆட்ஸ், இது ஃபஸ்ட்டு வர ஸ்கிப்பபிள் ஆட்ஸ்க்கு இந்த எண்பத்தி ரெண்டு பைசா, நடுவில் வர ஸ்கிப் பண்ணுற ஆட்ஸுக்கு எழுபத்தஞ்சு பைசாலேருந்து ரெண்டு ரூபாய் இருபத்தஞ்சி பைசா வரைக்கும் கொடுக்குறாங்க. இதுவும் பர் வியூ, ஒரு வியூக்கு. ஓகேவா? Non skippable ads, bumper ads, non skippable bumper ads, பெரிய ஆடு ஒரு முப்பது செகண்ட், நாற்பது செகண்ட், இருபது செகண்ட் அந்த மாதிரி வருது இல்லையா, அதுக்கு ஒரு விளம்பரத்துக்கு, சாரி இது இம்ப்ரெஷன் த்ரூ கிளிக் ரேட்டில் இருக்குது, பர் கிளிக் ம் பர் கிளிக் ரேட்டுக்கு வந்துட்டு உங்களுக்கு இருபது பைசாலேருந்து ஒரு ரூபா. பர் பம்பர் ஆட்ஸ்க்கு தௌசண்ட் இம்ப்ரெஷன்ஸ், இது வந்து யூடியூப் டேர்ம்ஸில் வரும். ஸோ அந்த இம்ப்ரெஷன்ஸ்க்கு உங்களுக்கு இருபது ரூபா, எட்டு ரூபாயிலேருந்து இருபது ரூபா வரைக்கும் கொடுக்குறாங்க யூடியூப். நீங்கள் தான் விளம்பரம் பார்க்குறீங்க, நீங்கள் ஏன் யூடியூப்பில் காசு கேட்கக்கூடாது? நீங்கள் கேஸு போட்டிங்கன்னா யூடியூப் காசு தரணும். என்ன கேட்டால் வந்துட்டு அவங்க அந்த சைடில் அதுக்கான ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வரணும். யூடியூப் கிட்ட இருக்க பெரிய அட்வான்டேஜ் அவங்கக்கிட்ட இருக்க பெரிய ஆடியன்ஸ் தான். வைட் ரேஞ்ச் ஆஃப் ஆடியன்ஸ். கூகுளோட எல்லா ஆடியன்ஸுமே யூடியூப்பில் இருக்காங்க. ஆண்ட்ராய்டு யூசர்ஸ்னால் யூடியூப் அவங்க ஃபோனில் இன்ஸ்டால் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதுதான் அங்கே ப்ளஸ்ஸு. அப்படின்னா கிட்டத்தட்ட பல்லாயிரம் கோடிகள், பல்லாயிரம் லட்ச கோடிகளில் ஆளுங்க உள்ளே இருக்காங்க. எத்தனை பேர்கிட்ட ஸ்மார்ட் ஃபோன் இருக்கோ, எத்தனை பேர் ஆண்ட்ராய்டு யூசர்ஸோ, அவங்க எல்லாத்தையுமே யூடியூப் இருக்குது, ஐஃபோன்லேயும் யூடியூப் இருக்குது. ஸோ I யூசர்ஸோட கணக்கும் ஆண்ட்ராய்டு யூசர்ஸோட கணக்கும் மொத்தமாக கவுண்ட் பண்ணிங்கன்னா யூடியூபோட கணக்கு வந்துடும். ஓகேவா? ஸோ அடுத்து நம்ம அடுத்து போயிட்டு விஜய் டிவிக்கு எவ்வளோ ஆடு? ஒரு செகண்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா. ஒரு செகண்டுக்கு விஜய் டிவியில் ஆடு ஒரு செகண்டுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா பர் செகண்டுக்கு பே பண்ணுறாங்க. ஒரு ஹமாம் சோப் விளம்பரம் வந்தால் கூட ஒரு செகண்டுக்கு அவங்க பே பண்ணணும். அப்போ ஒரு ஹமாம் சோப் விளம்பரம் இருபது செகண்ட் வருதுன்னா இருபது இன்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது எவ்வளோ வருது பார்த்துடலாமா? இருபது இன்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது எவ்வளோ? ஐம்பதாயிரம் ரூபா. இருபது செகண்டுக்கு வெறும் அம் ஐம்பதாயிரம் ரூபா செலவு பண்ணுறாங்க விளம்பர கம்பெனிகள் விஜய் டிவியில் விளம்பரம் கொடுக்கறதுக்கு. விஜய் டிவியில் இருக்க ஆர்டிஸ்ட்டுக்கெல்லாம் எப்படி பணம் தராங்கன்னா இப்படி தான் பணம் தராங்க. விளம்பரம் பார்க்குற காசு தான்ப்பா. நீங்கள் பேசுகிறீங்க, ஆயிரம் பேர் ஆயிரம் கதை சொல்கிறீங்க, விளம்பரத்தில் எங்கே இந்த காசு வருதுன்னு எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். ஏய், ஒரு செகண்ட் விளம்பரத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பது ரூபா சும்மாவா கொடுக்குறாங்க? நீ பார்த்து அதுலேருந்து ஏதோ பர்ச்சேஸ் நடக்கும்ன்ற நம்பிக்கை. இத்தனைக்கும் உங்ககிட்ட டேட்டாவே கிடையாது. டிவிக்கெலாம் இத்தனை பேர் பார்க்குறாங்க, டேட்டா வச்சுருக்கானா? இந்த ஊர்லேருந்து பார்க்குறாங்க, டேட்டா இருக்கா? இவ்வளோ செகண்ட் பார்த்துருக்காங்கன்னாச்சும் டேட்டா இருக்கா? நான் சொல்கிறேன், நாடகம் முடிஞ்ச உடனே, பாக்கியலட்சுமி நாடகம் முடிஞ்ச உடனே எங்கள் அம்மா சேனலை மாற்றிடும். விளம்பரம் வந்துச்சுன்னா உடனே சேனலை மாற்றிடும். என்ன சேனலில் விளம்பரம் போடல அந்த சேனல் தான் பார்ப்போம். நாங்கள் நாங்கள் விளம்பரமே பார்க்க மாட்டோம். ஆனால் எவன் ஏன் இவ்வளோ காசு செலவு பண்ணுறாங்க டிவியில் போயிட்டு? விளம்பரமே வராத டிவியில் எதுக்கு இவ்வளோ காசு செலவு பண்ணுறாங்க? பார்க்காத நான் ஐபிஎல் மேட்சுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறாங்க பார்க்குறீங்களா? சன் டிவியோட பார்த்துங்க, ரெண்டாயிரத்தி முந்நூற்றி பத்து ரூபா. பரவாயில்ல, விஜய் டிவிக்கும் சன் டிவிக்கும் வந்துட்டு டிஃப்ரென்ஸ் இருக்குது. விஜய் டிவியை விட சன் டிவி வந்துட்டு கம்மியாக தான் வாங்குறாங்க. இத்தனைக்கும் அது பெரிய டிவி என்ன கேட்டால். ஸோ சன் டிவிலையும் இவ்வளோ வருது. அடுத்து டாப் பிஸ்னஸ் எது அப்படின்றது நம்ம பார்க்கும்போது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சி. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் க்ரோயிங் பிஸ்னஸில் டாப்பில் இருக்கக்கூடியதில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் ஏஜென்சி. அதுக்கப்புறம் த்ரீ டி பிரிண்டிங் வந்துடுச்சு. இப்போது மிச்சம் இந்த ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்லாம் வந்துட்டு பல பல வருஷங்களாக இருக்குது. ஓகே, இந்த டுட்டோரியல்லாம் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டிக்கு அப்புறம் வந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொரோனாக்கு அப்புறம் வந்தது தான் டுவெண்ட்டி டுட்டோரியல்ஸ்லாம். ஃப்ரீலான்சிங் சர்வீஸ்லாம் வந்துட்டு இந்த ஏசி சர்வீஸ்லாம் வந்து ஓனாக வீட்டிலேருந்து பண்ணுறாங்கல்ல, இந்த மாதிரி ஃப்ரீலான்சிங் ஹெல்ப்பிங்கு, இந்த ப்ரோக்ராமிங்க்கு கீ செய்யறது, சாஃப்ட்வேர் பில்ட் பண்ணுறது, இந்த மாதிரி ஓனாக அவங்களோட டேலண்ட்ஸை வச்சு அவங்க மட்டுமே இன்வால்வ் ஆகி பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்துட்டு ஃப்ரீலான்சிங் சர்வீஸில் வருது. அதுவும் இதுவாகும். Export service, import export services develop ஆக போகுது. ஷிப்பிங் கண்டெய்னர்ஸ்க்கு, கார்கோஸ்க்கு இதெல்லாம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி டுவெண்ட்டி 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 ஃபைவ்ல வந்துட்டு நல்லா பூஸ்ட் ஆகும்.
Cloud kitchen. Cloud கிச்சனா என்னென்னு சத்தியமாக எனக்கே தெரில, ஆனால் அதுவும் டெவலப் ஆக போகுது. டிஜிட்டல் ஏஜென்சி தான் ஃபஸ்ட்டில் இருக்குது. நம்ம Myv three வந்துட்டு டிஜிட்டல் ஏஜென்சியில் ஃபஸ்ட்டு டிஜிட்டல் ஏஜென்சி தான். நம்மளது ஃபஸ்ட்டு டிஜிட்டல் அட்வர்டைசிங் ஏஜென்சி தான். அதுக்கப்புறமா தான் மார்க்கெட்டிங் உள்ள வருது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங். ஓகே, நம்ம ஆட்ஸை நம்ம ஃபோனில் தான் பார்க்குறோம். அதை மார்க்கெட் பண்ணுற அந்த பொருளை ஒரு கடையில் போய் வாங்குகிறோம். அதுவும் Myv three கடை ரெஜிஸ்டர்டு. ஓகே, நம்ம ஊருக்கு ஊர் கடை வச்சுருக்கோம். நீங்கள் பொருளை விளம்பரம் மட்டும் போட்டு வாங்கிறதுக்கு கடையே இல்லைன்னா எப்படி? இப்போ ஓப்போ ஃபோன் விற்கிறாங்க, சர்வீஸ் சென்டர் எல்லாத்துலேயும் இருக்கணும்ல. சர்வீஸ் சென்டரே இல்லைன்னா அந்த ஃபோனை யார் வாங்குவா? அதுக்காக தான் நம்ம சர்வீஸ் சென்டர்ஸை இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கோம், ஸ்டோர் மாதிரி. ஓகே, நீங்கள் எங்கே போய் திரும்பினாலும் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கணும். திரும்பினா Myv three கடை பெருசாக தெரியணுன்றது தான் அங்கே இதுவே. சரி, அடுத்தது பார்ப்போம். டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் டாப் ஆப்பர்ச்சுனிட்டி. நம்ம என்ன கேட்டிருந்தோம்னா what is the future இண்டஸ்ட்ரின்னு தான் கேட்டிருந்தோம். நம்ம இதில் ஒரு டைரக்ட் செல்லிங்கிறத மென்ஷன் பண்ணவே இல்லை. ஆனால் கூகுளோட ஃபஸ்ட்டு ரிசல்ட்லேயே இருக்கிறது direct selling industry. Direct selling is M L M. Okay, புரிஞ்சுதா? எம்எல்எம்மும் டைரக்ட் செல்லிங்கும் ஒன்று தான். நீங்கள் நம்ம ஊரில் எம்எல்எம்ன்ற வார்த்தையை தப் கெட்ட வார்த்தையை மாற்றி வச்சுருக்கீங்க. எம்எல்எம்ன்றது டைரக்ட் செல்லிங். ஓகே, மக்களுக்கு நேரடியாக எடுத்துன்னு போயிட்டு கொடுக்குற சேர்க்குற ச சேவை, புரியுதா? நடுவில் இந்த இடைத்தரகர்களை தவிர்க்கிறது. இந்த Myv three boom ஆச்சுன்னா யார் யாருக்கெல்லாம் அடிபடும்னா இடைத்தரகர்கள், ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட் டீலர்ஸ் எல்லாருக்குமே அடிபடும். அடுத்து டிவி சேனல்ஸ் எல்லாத்துக்குமே அடிபடும், ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்குமே அடிபடும். ஏன்னா அவங்களோட இண்டஸ்ட்ரியிலேருந்து இவங்க இந்த இண்டஸ்ட்ரிக்கு தாவிடுவாங்க எல்லாருமே. எதில் சீப்பாக கிடைக்குதோ அங்கே தானே போவாங்க. நாங்கள் இப்போ எங்ககிட்ட அறுபது லட்சம் பேர் இருக்காங்க, என்கிட்ட ஸ்டாண்டர்ட் கவுண்ட் இருக்குது, இத்தனை பேர் மெம்பர்ஸ்ன்னு கவுண்ட் இருக்குது. பர்ச்சேஸ்டு பத்து லட்சம்னு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்டே வந்துச்சு, ஒம்பது லட்சம்ன்ட்டு. நம்ம பத்து லட்சமே வச்சுப்போம். என்னன்னு தெரியும், யாரும் பிஎம் ஆயிருக்க மாட்டாங்களா? ஸோ அந்த பத்து லட்சமே வச்சுப்போம். ஸோ இப்போ இவ்வளோ கவுண்ட் இருக்கிறத வச்சு தான் இப்போ புஷ் பண்ணுறாங்க. இப்போ யூடியூப்பில் அங்கங்கே வண்ணாரப்பேட்டைக்கு போயிட்டு, வண்ணாரப்பேட்டை, திருச்சி, மதுரை எல்லா ஊர்லேயும் எல்லா மார்க்கெட்லேயும் போயிட்டு பஜார் பஜாராக போயிட்டு என்கிட்ட இத்தனை சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, என் சேனல் என் சேனலில் உங்களோட ஷாப்பை போட்டால் ப்ரமோட் ஆகும், பெய்டு ப்ரமோஷன்ஸ். ஓ, இப்போ ஸ்கேம்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்களே இந்த டெய்லர் அக்கா, அதெல்லாம் டெய்லர் அக்கா ஸ்கேம்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இதெல்லாம் ஏன் நடக்குது? ஏன்னா இவங்களுக்கு அந்த நாலேஜ் இல்லை. இந்த கம்பெனி ப்ரமோட் பண்ணலாமா இல்லையான்னு தெரியாமலே ப்ரமோட் பண்ணிடுறாங்க. ஒரு ஒரு கடையை ப்ரமோட் பண்ணலாமா இல்லைன்னு தெரியாமல் ப்ரமோட் பண்ணிடுறாங்க. இவங்க ப்ரமோட் பண்ணும்போது ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க, அந்த ஆஃபரை வந்துட்டு அதுக்கப்புறம் கொடுக்க மாட்றாங்க. நிரந்தரமான ஆஃபராக அது இருக்காது. ஆஃப் ஆஃப் the ஒரு நூறு பேர் ஐநூறு பேருக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு புஷ் பண்ணிட்டு, ஆனால் அந்த சேனலில் வியூஸ் பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் டூ மில்லியன் போயிருக்கும், இல்லையா அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி கே எயிட்டி கேவாச்சும் போயிருக்கும். ஓகே, ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பெரிய சேனலில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கவே வருவாங்க. கடைக்காரனும் சும்மா காசு தர மாட்டான். இஃபான் வியூஸ் வந்துட்டு இஃபான் வந்துட்டு இப்போ ஒரு கடைக்கு போயிட்டு ரிவ்யூ போடுறாருன்னா அந்த கடைக்காரங்க அங்கே அவருக்கு எவ்வளோ கொடுப்பாங்க? மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வந்துட்டு வீடியோஸில் இஃபானே சொல்லியிருக்கா. அப்படி ம் அவரோட சேனல்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அண்ட் இல்லை இஃபான் தான் சொல்லலைன்னா அவரோட சேனல்ஸை ட்ரோல் பண்ணி போட்ட சேனல்ஸு இர்ஃபான் இவ்வளோ கேள்வி கேட்டிருக்காரு, இவ்வளோ காசு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. இன்னும் வேறு ப்ரமோட் பண்ணுற எல்லாருமே வந்துட்டு நான் என் சேனல் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, ஓகே, என் சேனல் இவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க, என்கிட்ட நீங்கள் விளம்பரம் கொடுத்தா இத்தனை பேர் வந்து வாங்க பார்ப்பாங்க, அதில் வந்து இத்தனை பேராச்சும் அட்லீஸ்ட் வாங்குவாங்கல்ல, உங்களுக்கு தானே ப்ராஃபிட், உங்களுக்கு எவ்வளோ லாபம் வருது, ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒருத்தர் வாங்கினா எவ்வளோ வரும், இப்படி தான் பேசுவாங்க அங்கே போயிட்டு. புரியுதுங்களா உங்களுக்கு? இங்கே வந்துட்டு விளம்பரத்துக்கு தான் இங்கே எல்லா காசும் விளம்பரம் தான். One point eighteen point one million M வந்துட்டு டைரக்ட் செல்லிங் பிஸ்னஸ்க்கு வருவாங்க. எப்போது? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில், அடுத்த வருஷம். ம் டாப் இண்டஸ்ட்ரீஸ் அந்த டீட்டெயில்ஸ்லாம் பார்த்த அதே இது தான் இதில் நம்ம பார்த்தோம் இல்லையா? இதுக்கு அடுத்து கீழே ஸ்க்ரோல் பண்ணால் இது வருது. நீங்கள் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு யூடியூப்ல இங்கே மேலே போட்டிருக்கு பாருங்கள், future industry in India twenty twenty five அப்படின்னு போடுங்க. உங்களுக்கே வந்துட்டு கூகுளில் வந்துட்டு இதை போட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே இந்த டீட்டெயிலாம் காட்டும். இதில் டேரக்ட் செல்லிங் இல்லைன்னா நீ கேள்வி கேளுங்க. ஏன்னா நான் ஒன்றும் எடிட்லாம் பண்ணி போடல, ஸ்ட்ரைட்டாக கூகுளில் போய் தான் போட்டேன். ஓகே, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த இது இதுதான் முக்கியமான பாயிண்ட்டு. ஐபிஎலுக்கு பத்து செகண்டுக்கு பதினேழு லட்சத்துலேருந்து பதினெட்டு லட்சம் பர் டென் செகண்ட்ஸ். ஓகே, பத்து செகண்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஐபிஎல்ல இவ்வளோ அமௌண்ட்டு பத்து செகண்டுக்கு பே பண்ணியிருக்காங்க. விளம்பரத்துக்கு ஏன் காசு தராங்க? அப்போ கேளுங்க, நீங்கள் இப்போ கேளுங்க, விளம்பரத்துக்கு எப்படி காசு வருது? விளம்பரம் பார்த்தா ஏன் காசு வருதுன்னா, இவ்வளோ காசு வருது விளம்பரத்துக்கு, கொடுக்க ஆள் ரெடியாக இருக்காங்க, வாங்குறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம், அதை பார்க்கறதுனால அந்த வருமானம் எங்களுக்கே கொடுக்குறது எங்கள் கம்பெனி ரெடியாக இருக்குது. இதில் நடுவில் உங்களுக்கு எங்கே எரியுதுன்றது எனக்கு நல்லா தெரியுது. ஓகேவா? ஏன்னா உங்களோட பிஸ்னஸ் அடிபடும். நீங்கள் இப்படி எல்லாருமே இந்த மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டா யாரும் வேலைக்கு போகணும்னு அவசியமே இருக்காது. வேலைக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு சில ச ஒரு சிலர் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஆனால் ஓனாக எல்லாருமே முதலாளி ஆகிடுவாங்க. ஏன்னா எல்லாத்தையும் பணம் இல்லாததுனால. இப்போ எங்கள் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சரி, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சரி, எல்லாத்தையும் திறமை இருக்குது. ஆனால் ஓனாக பிஸ்னஸ் வச்சு உட்காரத்துக்கு யார்ட்டையும் பணம் இல்லை. எல்லாரும் நடுத்தர மக்கள். நாங்கள் வாழ்க்கையில் அடுத்த லெவல் போகணுன்ட்டு போராடிட்டு இருக்க இந்த இடத்துல பணம் கொழுத்தவங்கெல்லாம் வந்துட்டு எங்களை முன்னேறவே விடாமல் அடுத்த லெவல் நாங்கள் எங்கே பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட போகிறோம்னு சொல்லிட்டு உங்களுக்கு கீழே எங்களை அடிமையாக வச்சு வேலை வாங்கினே இருக்கீங்க. நாங்கள் இங்கேருந்து நவுரம் விட மாட்டீங்க எங்களை. இன்னி ஒரு ரெண்டு நாள் நான் லீவு கேட்குறேன்னா எவ்வளோ கேள்வி கேட்பீங்க என்ன? ம் ஒரு கம்பெனி நான் ரெண்டு நாள் லீவு கேட்குறேன்னா அதுக்கு ஆயிரத்தெட்டு ஃபார்மாலிட்டிஸ். இதுவே என் கடையாக இருந்தால் ஒரு பொட்டி கடை போகிறேன்டா, உங்கள் கூட என்னால் போராட முடியலன்னு சொல்லிட்டு ஒரு பொட்டி கடை போட்டு உக்காஞ்சேன்னா நான் ரெண்டு நாள் நான் பத்து நாள் கூட லீவ் போட்டு போவேன். லாபமும் நஷ்டமோ நான் சம்பாரிச்சு நான் ஃபேஸ் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ நான் ரெண்டு நாள் வேலைக்கு வரலன்னா அதுக்கு லாபமோ நஷ்டமோ நான் தான் ஃபேஸ் பண்ணணும். ஆனால் நீ அந்த இடத்துல வேறு ஆள் கொடுக்கணுன்றதுனால நீ என்னை வேலை வாங்குற, ஓகேவா? நீ அதனால் வந்து எனக்கு லீவ் தரத்தை யோசிக்கிற. நீ எக்ஸ்ட்ரா ஒரு ஆள் சோர்ஸ் பண்ணி வச்சிருக்கணும்ல பிஸ்னஸ்னு பண்ணுறவன். நீ தானே முதலாளி. நீ முதலாளியாக இருக்கும் போது தான் உனக்கு பொறுப்பு இருக்கணும். முதலாளியாக இருக்கும்போது பொறுப்பு இருக்குன்னா நீ லீவு தரத்துக்கு இவ்வளோ யோசிச்சேன்னா உன்ட்டு லீவு தரத்துக்கு யோசிக்கணும், ஓகே. சம்பளம் தரத்துக்கு கூட யோசிக்கிறீங்க கரெக்டாக ஆன் டைம் கரெக்டாக கேல்குலேட் பண்ணி சம்பளத்தையாச்சும் ஆன் டேட்டில் தந்துருக்கீங்களா? அது கூட தரத்தில்ல பல கம்பெனியில். இதில் கான்ட்ராக்டுன்னு சொல்லிட்டு இதுக்கு ஒரு இதுவே அதுக்கு ஒரு இதுவே, இந்த ரூல்ஸு, யூனிஃபார்மு, ஷூ. நான் இப்போ ஒரு மூணு மாதம் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகிறேன்னா ஒரு மாதத்துக்கு அப்புறம் தான் யூனிஃபார்மே தருவான். அதில் ஷூ, யூனிஃபார்ம் அப்படி இப்படின்னு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பிடிச்சிருவான். மூணாவது மாதம் நான் நின்ட்டுன்னு வச்சுங்க, அந்த ஷூக்கும் யூனிஃபார்மும் எனக்கு தண்டம். நான் காசு கொடுக்கணும், நான் என் சம்பளத்துக்கும் கொடுத்துருக்கணும், தண்டம் தான் அதெல்லாம். எனக்கு அது யூஸே கிடையாது. திரும்ப திரும்ப அதே வேலைக்கு போவேன், வேறு வேலைக்கு போனேன்னா எனக்கு அது யூஸே கிடையாது. அந்த வேலை ஷூ தேவையில்லைன்னா ஷூ தேவையில்லை, குப்பை தான். ஒரு வருஷத்துக்கு அவன் ஷூ இந்த ஷூ வேஸ்ட்டாகவே போயிடும். நீங்கள் என்ன இண்டஸ்ட்ரியில் இருக்கீங்கன்றதை விட, நீங்கள் எங்கே எப்படி ஒர்க் பண்ணுறீங்கன்றதை விட, எந்த இடத்துல ஒர்க் பண்ணாலும் நீங்கள் அங்கே என்ன கற்றுக்கிறீங்கன்றது தான் ரொம்ப முக்கியம். நீங்கள் கற்றுக்கிட்டு டீசெண்டாக அங்கேருந்து வெளியே வந்துட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டை ரெடி பண்ணி உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட், உங்களோட ஐடியாஸ்க்கு இன்வெஸ்ட்மெண்ட் ரெடி ஆகும். நீங்கள் உங்கள்கிட்ட கரெக்டான ஐடியா இருந்ததுன்னா பிஸ்னஸ் நீங்கள் ஓனாக பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் கன்ஃபார்மாக ரெடி ஆகும். அது கடவுள் வழி பண்ணுவார், யூனிவர்ஸ் உங்கள் கூட இருக்கும். ஓகே, இங்கேயும் அதே மாதிரி தான் எங்ககிட்ட கரெக்டான பிஸ்னஸ் பிளான் இருக்குது. இந்த பிளானில் உங்களுக்கு இன்னும் சந்தேகம் இருக்குது, விளம்பரம் பார்த்தா எப்படி காசுன்னா இவ்வளோ காசு இங்கே எங்கே போகுது, யாருக்கு வாயில் போகுது? பிளேயர்ஸ்க்கு கோடி கணக்கில் கொடுத்து வாங்குறாங்கன்னா, இப்போது மாருதி சுசுகியில் ஒரு கார் வந்துட்டு இங்கே இப்போது ஐபிஎல்லில் விளையாடுறவங்களுக்கு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. சும்மாவா கொடுக்குறாங்க? இந்த கார் தோனி ஜெயிச்சிருக்காரு, யார் பெஸ்ட்டு பிளேயர் தான் கொடுப்பாங்க, ஒஸ்ட்டு பிளேயர் கொடுக்க மாட்டாங்க. Skill important. Best பிளேயருக்கு இந்த காரை கொடுக்கும்போது அது தோனி வாங்குறாருன்னு வச்சுக்கோங்க, ஏ இந்த கார் தான் தோனி ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சு மார்க்கெட்டிங் பண்ணுருவானுங்க. மார்க்கெட்டிங்காக தான் அந்த காரே கொடுக்குறாங்க. பின்ன ஏழு லட்சம் எட்டு லட்சம் பத்து செகண்டுக்கு பதினேழு லட்சம் கொடுக்குறவங்களால ஒரு ரெண்டு கார் கொடுக்க முடியாதா? எல்லாருக்குமே அவங்களால கார் தர முடியும் கம்பெனிங்களால். ஆனால் எல்லாருக்கும் தர மாட்டாங்க, பெஸ்ட்டு பிளேயருக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஆனால் அதை பார்க்கறதுக்கு விளம்பரம் பண்ணுறாங்களே, அது வந்து பதினேழு லட்சம் கொடுத்து கூட செலவு பண்ணுவாங்க. ஆனால் பெஸ்ட்டு பிளேயருக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க. ஏன்னா இவங்க கார் பெஸ்ட்டான காரு, அதனால் பெஸ்ட்டான பிளேயருக்கு மட்டும்தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் வந்துட்டு நுணுக்கமாக ஸ்ட்ராட்டஜிஸ் யூஸ் பண்ணுறாங்க. இது எதுவுமே புரியாமல் நம்ம வந்துட்டு விளம்பரம் பார்த்தா காசு அப்படி எப்படி தராங்க, அது எப்படி தராங்க, நான் தாம் தூம் குச்சிங்கன்னா வேலைக்கே ஆகாது. விளம்பரத்துக்கு தாங்க இங்கே காசு. விளம்பரத்துக்கு நடுவில் உங்களுக்கு டிவி சேனல்ஸ் இது வருது, ப்ரோக்ராம். ஓகே, இங்கே ப்ரோக்ராமுக்கு நடுவில் விளம்பரம் வரல, விளம்பரத்தினால மட்டும்தான் அந்த ப்ரோக்ராமே இங்கே நடக்குது. ஐபிஎல்ல விளம்பரம் போடல, விளம்பரத்துக்காக தான் ஐபிஎல் மேட்சே ரன் பண்ணுறானுங்க.
ஓகேவா? இங்கே எதுவுமே வந்துட்டு நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் பார்க்கறது எல்லாம் உண்மை கிடையாது. அந்த சைடில் உங்களை வந்து கொண்டு போவே விட மாட்டானுங்க. நீங்கள் வளரவே கூடாது. நீங்கள் வந்து கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி, புரியுதா? இங்கே அங்கெல்லாம் பார்க்கக்கூடாது, நேராக பார்க்கணும். அவங்க சொல்கிறது மட்டும்தான் ரூல்ஸு. இப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நீங்கள் அந்த சொசைட்டியில் இருக்க முடியும்ன்ட்டு நம்மளை திணிச்சு வச்சுருக்கானுங்க. இதிலிருந்து வெளியே வரணுன்னா அவுட் ஆஃப் the box தயவு செஞ்சு திங்க் பண்ணுங்க. வாழ்க்கை ஒரு வட்டம்னு சொல்கிறது ஓகே, நான் அதை ஏற்றுக்கிறேன். ஆனால் அந்த வட்டம் எவ்வளோ பெருசாக இருக்கணுன்றத நான் தான் முடிவு பண்ணுவேன். இது என் வாழ்க்கை, அடுத்தவங்களாம் எனக்கு சொ அட்வைஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? நீ சொல்கிற அட்வைஸை நான் கன்ஃபார்மாக கேட்டுப்பேன், அதுக்காக அதை அப்படியே செயல்படுத்துவேன்னு அர்த்தமே கிடையாது. எனக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்வேன். நீ சொல்கிறதுல ஆயிரம் விஷயம் இருக்கலாம், அதில் எது சரியோ அதை மட்டும் தான் நான் எடுத்துப்பேன். இந்த கம்பெனி வந்துட்டு இவ்வளோ ரூல்ஸ் இவ்வளோ ரெகுலேஷன்ஸ் போட்டு வச்சு தான் மூவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இல்லாமல் இங்கே எதுவுமே இல்லை. இந்த கம்பெனி நீங்கள் ஏமாற்றவே முடியாது. மிச்ச கம்பெனியில் மிச்ச பிஸ்னஸில் நீங்கள் ஏமாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த பிஸ்னஸில் நீங்கள் ஏமாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏமாற்றினா உங்கள் ஐடியா டெர்மினேட் ஆகும். ஓகே, மிச்ச பிஸ்னஸில் சைடில் ஒரு பிளாக் மணி, ஆ ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா ஒரு கட்டிங் கொடுத்தா இவர் வந்து இந்த இது கமிஷன் நம்மளுக்கு கொடுப்பா, அப்படி இந்த ஆஃபர் நம்மளுக்கு பண்ணி கொடுப்பாரு, அதெல்லாம் வரும். இங்கே எல்லாமே டிஜிட்டலைஸ்டு, ஒன்றுத்தையும் ஏமாற்ற முடியாது. எதுக்கு கூகுள் பே, எதுக்கு ஆன்லைன் டிரான்சாக்ஷனு? சீட்டிங் பண்ண முடியாதுன்றதுனால தான். நீங்கள் ஆன்லைனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணால் உங்கள் கையிலே எவிடன்ஸ் இருக்கும், பில்லு தேவையில்ல. நான் இந்த அக்கௌண்ட்டுக்கு இவ்வளோ பே பண்ணியிருக்கேன் அப்படின்னு எவிடன்ஸ் கையில் இருக்குது எல்லார்கிட்டையுமே, புரியுதா? ஸோ அப்படின்றப்போ உங்களுக்கு பில்லு தேவையில்ல. அந்த டிரான்சாக்ஷனில் அமௌண்ட்டை கம்மி பண்ணுறதுக்கு ஆயிரம் ரூல்ஸ் இங்கே வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு பிஸ்னஸோட ஒரு பேசிக் மாடல் தான். நம்மளுக்கு புரிய வைக்காமல் உங்களுக்கு வந்து இப்போ எம்பிஏவே நீங்கள் போய் படித்தாலும் உங்களுக்கு வந்து எம்பிஏல எப்படி வேலை வாங்கணும்னு தான் சொல்லி தருவாங்க. ஓகேவா? பிஸ்னஸ் என்னன்னு சொல்லி தர மாட்டான். நீ எப்படி இன்னொரு இடத்துல வேலை வாங்கணும், ஹெச்ஆருக்கான இதுதான் சொல்லி தருவான் எம்பிஏலேயே. ஸோ நீங்கள் எம்பிஏ படிக்கிறது எனக்கு வேஸ்ட் தான். இந்தியன் எக்கானமி படி நீங்கள் அதை படிக்கிறதும் வேஸ்ட்டு தான். நீங்கள் கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணணுன்னா செயலை செஞ்சு பழகுங்க. செஞ்சு பழகுனா உங்களுக்கு மறக்கவே மறக்காது. தப்பு பண்ணால் திருத்திக்கிற புத்தி இருந்தால் போதும். தப்பு பண்ணிட்டோம் தோத்துட்டோம்னு சொல்லிட்டு விட்டு ஒதுங்குற குணம் இருக்கிறவங்க பிஸ்னஸ் பக்கம் வராதிங்க. தோத்துட்டோம் அப்படின்ட்டு நீ முடிவு பண்ணிட்ட, நீ தோத்துட்டடா, நீ தோத்துட்டோம் தோத்துட்டோம்னு நீ முடிவு பண்ண, என்னால் இப்போ நான் உள்ளே வரேன் இந்த பிஸ்னஸ் உள்ளே, என்னால் இப்போ ஜெயிக்கவே முடியாதுன்னு நீ நினச்சிட்டு நீ ஜெயிக்கவே மாட்ட. நீ எத்தனை வருஷம் ஆனாலும் ஜெயிக்க மாட்ட. ஆனால் இந்த பிஸ்னஸா என்னால் வந்துட்டு முடியும், இப்போ நான் இதில் மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், அடுத்து நான் அடுத்த வாட்டி அந்த மிஸ்டேக்கை திருத்திக்கிட்டு நான் திரும்ப உள்ளே வருவேன்டா, ஃபீனிக்ஸ் பறவை மாதிரி எழுந்து எழுந்து வருவேன்றது தான் பிஸ்னஸ்க்கு தேவையான பேசிக் ஸ்கில். அந்த அடிப்படை நாலேஜ், அந்த அடிப்படை ஸ்கில் இல்லாமல் இங்கே யாராலையுமே பிஸ்னஸை பண்ண முடியாது. நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் உள்ளே வந்திருக்கீங்கன்னா நீங்கள் பர்ச்சேசஸ், நீங்கள் பிளானில் இன்வெஸ்ட் பண்ணி வந்திருக்கீங்கன்னா நீங்கள் இன்வெஸ்டர்ஸ். நாலு செட் ஆஃப் கேட்டகரி இருக்குது. Self employed, job employed, அதான் employed, self employed, business, investors. Okay, மொத்தம் நாலு கேட்டகரி இருக்குது. இந்த நாலு கேட்டகரியில் நம்மளால் வந்துட்டு செல்ஃப் எம்ப்ளாய்டு போகிறதுக்கு சான்சஸ் நைன்ட்டி பர்சன்ட். ஏன்னா ஒரு பொட்டி கடை வச்சா நீங்கள் செல்ஃப் எம்ப்ளாய்டு. ஓகே, பிஸ்னஸ் ஒரு ஃபேர்மை ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு கீழே பத்து பேரை வேலை செய்ய வச்சு ரன் பண்ணுறது பிஸ்னஸ். ஜாப் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், வேலைக்கு போகிறது அந்த பத்து பேர் தான் நீங்கள். ஓகே, கடைசியாக இன்வெஸ்டர்ஸ். ஒரு நிறுவனத்தில் இந்த நிறுவனம் மேலே க்ரோ ஆகுமா ஆகாதா, இந்த ப்ராடக்ட்ஸ் நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்து அந்த நிறுவனத்துக்கு முதலீடு பண்ணுறவங்க இன்வெஸ்டர்ஸ்ன்றவங்க ஷேர் மார்க்கெட்லேயும் இருப்பாங்க. அது இல்லாமல் ஓனாக வந்துட்டு கம்பெனிஸ்க்கு ஸ்பான்சர்ஷிப்பும் பண்ணுவாங்க. இந்த ஷார்க் டேங்க்கு, யூடியூப்பில் ஷார்க் டேங்க் ப்ரோக்ராம் இருக்குல்ல, அவங்களாம் யார்? இன்வெஸ்டர்ஸ். ஆனால் ரோட்டுக்கு ஓரத்தில் ஒரு கடை வச்சுருக்காரு, அவர் பொட்டி கடை அண்ணாச்சி, அவர் செல்ஃப் எம்ப்ளாய்டு. ஓகே, பிஸ்னஸ்னால் என்னன்னு கேட்குறீங்களா? பொட்டி கடையிலேருந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக ஒரு இண்டஸ்ட்ரி மாதிரி ஒன்று வச்சு ரன் பண்ணுறாங்க. டைப்ரெஸ் ஆப்ரேட்டர் இல்லை டைப்ரெஸ் மிஷின் வச்சுட்டு மூவ் பண்ணுறவங்க, அவங்களாம் வந்துட்டு இன்வெஸ்டர்ஸ், சே பிஸ்னஸ் மாடியூல்ஸ். ஓகேவா, இவங்கக்கிட்ட தான் நம்ம வந்து வேலை செய்கிறோம், அவங்ககிட்ட தான் நீங்கள் வேலை செய்வீங்க. பொட்டிக்கல்ல போய் நீங்கள் வேலை செய்ய போகிறது இல்லை. ஆனால் ஒரு மல்லிக்கல்ல வேலை செய்வீங்க. ஓகேவா, மல்லிக்கல்ல வேலை செஞ்சாலும் அது உங்களுக்கு இஎஸ்ஐபிஎஃப் பிடிக்கிறாங்களா? இஎஸ்ஐபிஎஃப் எங்கே பிடிக்கிறாங்களோ அது வந்துட்டு உங்களுக்கு பிஸ்னஸில் வரும். ஓகே, இன்வெஸ்ட்மெண்ட்டில் இஎஸ்ஐபிஎஃப்லாம் பிடிக்க மாட்டாங்க. சேலரியில் வந்துட்டு உங்களுக்கு இஎஸ்ஐபிஎஃப் பிடிப்பாங்க. ஏன்னா பிஸ்னஸில் ஒர்க் பண்ணுறவங்க தான் சேலரிடு பர்சன்ஸ், பிஸ்னஸ் மேன்ஸ் வந்துட்டு ஓனர்ஸ், அப்புறம் இந்த செல்ஃப் எம்ப்ளாய்டுன்றவங்க ஓனர் கம் ஒர்க்கர். ஓகேவா, இந்த கான்செப்ட்ஸ் எல்லாமே தெளிவாக உங்களுக்கு புரிஞ்சிருந்துன்னா அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பிஸ்னஸில் அடுத்த லெவல் க்ரோ ஆகணுன்றவங்க மட்டும் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொன்னதில் எதனா தப்பு இருந்தால் அதை பின் பண்ணுங்கள். அவங்களுக்கு சேர்த்து அடுத்த வீடியோவில் கமெண்ட் நான் போடுறேன். Bye bye.